வணக்கம் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய வீடியோ இது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா நீங்க பாத்துக்கிட்டு இருந்தா கூட எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்க எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக் கொடுக்குறேன். ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்கறேன், கொஞ்சம் அந்த வீடியோ லாங் வீடியோ கொஞ்சம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஓப்பனாவே சொல்லிடுறேன், இதுல வந்து ஹெல்ப் பண்றேன், ஒரு வாயிலா ஜீவனுக்கு பண்ணணும் அப்படிங்கிற முழுக்க முழுக்க ஒரு இதுக்கு ஒரு மைண்ட் எனக்கு இருக்குது. என்னோட உயிர் இருக்க வரைக்கும் அந்த வாயிலா ஜீவனுக்கு டுபுக்கி எங்கடா போய் வாங்க போற பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் எனக்கு நிறைய ரொம்ப இருக்குது. சின்ன சின்ன இதுதான் என்னால பண்ணிக்கிட்டு இருக்க முடியுது. இதுலயும் பெரிய ஒரு லட்சக்கணக்கா அப்படிலாம் வந்துரும்ல நான் கணக்கும் போல நினைக்கவும் இல்லை. ஏதோ கொஞ்சம் ஒரு 10 ரூபா வந்தா கூட அந்த 10 ரூபாயில 8 ரூபா நான் செலவு பண்ணிட்டு 2 ரூபாய் என்னுடைய மாத்திரைக்கோ எதுக்கோ நான் செஞ்சு வச்சுக்குவேன். நான் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, உங்க வீடியோஸ் எல்லாம் பாக்குறேன், ஆனா நீங்க எங்க பிறந்தீங்க, எங்க வளர்ந்தீங்க, உங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாரு. கமெண்ட் போட்டிருந்தாரு. நான் சொல்றேன் அவருக்கு, அவர் எந்த ஊர்னு எனக்கு தெரியல. நான் பெரிய மேதாவி கிடையாது, சரிங்களா? வெறும் பெரிய மேதாவி கிடையாது, இல்ல உலக புகழ் பெற்ற ஒரு என்ன சொல்றது மோடி மாதிரியோ இல்ல பெரிய முதலமைச்சர் மாதிரி அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் இல்ல. நானும் சாதாரண ஒரு மனுஷி, சாதாரணம்னா ரொம்ப ரொம்ப சாதாரணமா ஒரு மனுஷி தான். நான் என்ன இந்த யூடியூப்ல வந்ததுனால உங்களுக்கு தெரியுது அந்த மாதிரி. இல்ல அப்படின்னா நாயும் கூட மதிக்காது. நான் இப்போ நாயும் மதிக்கல, நாய் மதிக்காம தான் பிஸ்கட் வாங்கி தின்னுட்டு போகுது. இருந்தாலும் வந்து யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அதை ஒண்ணுதான் நான் சொல்ல வரேன். ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு அவங்கவுங்க வாழ்க்கையை சொல்லணும் அப்படின்னா யூடியூபே வெடிச்சு போயிடும், ஒண்ணும் இல்லைங்களா? நான் பிறந்தது வளர்ந்ததுன்னா அதெல்லாம் இருக்கட்டும், அது பிறந்தோம் எப்படியோ வந்த போச்சு. இல்ல திருமண வாழ்க்கை எனக்கு செட் ஆகல, அதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் 20 வருஷம் கஷ்டப்பட்டு அப்படியே பொறுத்து தான் சைக்கோ மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தா அப்படி அதையும் பொறுத்து திருந்துவாங்க திருந்துவாங்கன்னு தான் நான் நினைச்சுதான் வாழ்ந்தேன். அது இன்னைக்கு வரைக்குமே திருந்தல, இப்ப வரைக்கும் கூட திருந்தல. அந்த தண்ணி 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 போட்டே இருக்காங்க, அதை நம்ம பேச வேண்டியதில்லை. 10த்தோட என் புள்ள படிப்பை வந்து நிப்பாட்டார். ஒரு சாயந்தரம் 5 மணி இருக்கும். என் சின்ன பொண்ணு நானும் அவர் 3 பேர் வெளியில நின்று வீட்டுக்கிட்ட வெளியில நின்று பேசிட்டு இருக்கப்ப ஆந்திராவுல பேசிக்கிட்டு இருப்ப சொல்லிட்டாரு, அடுத்து 10th முடிஞ்சிருச்சு, +1 வந்து எங்க கொண்டு சேர்த்தலாம் எப்படி அதை பேசணும். எங்க பொண்ணு நானும் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப அவரும் இருந்தாரு. அப்ப கேட்ட எந்த ஸ்கூல் நல்லா இருக்கும், காலேஜ் ஏதாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது நாராயணா ஸ்கூல் அப்படின்னா ஆந்திராவில ஃபேமஸ், அதுல சேர்த்தலாமா அப்படின்னு சொல்லி எங்க பொண்ணு சொன்னா, அந்த என்னுடைய ஃப்ரெண்டுகள்லாம் அதுல சேர்றாங்கம்மா, நானும் அதுலயே சேர்த்துக்கிறேன் அப்படின்னு. அதுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, 10th வந்து என்ன தெரியும். சரிடா அப்படின்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எங்க வீட்டுக்கார்ட்ட பேசும்போது, சத்தியமே நீ ஆளை விட்டுருங்க, நான் என்னால உங்களை காப்பாற்ற முடியாது, குடும்பத்தை பார்க்க முடியாது, என்னால படிக்க வைக்க முடியாது, ஆளை விட்டுருங்க, ஒதுங்கிக்கிறேன் நான் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டாரு. அந்த டயத்துல எனக்கு நெஞ்செல்லாம் அப்படி கடகடன்னு ஆடிருச்சுங்க. கண்ணாமூலியெல்லாம் சுத்தி ஆடி எப்படியோ போயிருச்சு எனக்கு. அது என்ன பண்றதுன்னு கூட எனக்கு தெரியல. எப்படி இந்த பிள்ளைய படிக்க வைக்குவோம், என்ன பண்ணுவோம். சைக்கிள் எல்லாம் வித்தாச்சு, 10th போய்கிட்டு இருந்த சைக்கிள் எல்லாம் வித்துட்டோம். வித்துட்டு அது போயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் சரி போனது போச்சு, நீ என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு ஒரு இதுலயே இருந்தோம். அப்ப லீவுக்கு எங்க பொண்ணு வந்து எங்க அப்பா அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருந்தேன். இந்த மாதிரி வாயிலா ஜீவனுக்கு உதவி பண்ணணும்னு சொன்னேன்ல, என்னம்மா இந்த இவங்க பாருங்க, 4 ஜிம்கானா இருக்காளுங்க, அவளை விடாம பாத்துக்கிட்டு இருக்கிறேன். சரி போ, இங்க இருக்கிறியா? அப்ப அதை அனுப்பிச்சு விடுறப்ப திரும்ப எங்க படிக்க வைக்க போறாங்க என்ன அப்படின்னு பக்கத்துல இருக்கவங்களா கேட்டு இருந்திருக்காங்க. கேட்கும்போது அதுல ஒருத்தர் வந்து 10த்தோட விட்ட ஒரு எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிரும், +2 வரைக்காவது படிக்கிட்டு கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லங்காட்டி எங்க அப்பா காசு கொடுத்து என் பொண்ணை அனுப்பிச்சு விட்டாங்க. திரும்புவாங்க. அப்ப அனுப்பிச்சு விடுறப்ப ஒரு 10,000 8,000 எவ்வளவு ஞாபகம் இல்ல, கையில கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தாரு. அவங்களுக்கு தக்கன அவங்க பண்ணாங்க. அதை வச்சு திரும்பவும் நானா தான் முயற்சி எடுத்து சைத்தன்யா காலேஜ், அந்த காலேஜ் பேரு, அதுல கொண்டு சேர்த்தி மறுபடியும் சைக்கிள் வாங்கி 2300 ரூபாய்க்கு சைக்கிள் வாங்கி, பர்பிள் கலர் தான் அதுவும், புது சைக்கிள் வாங்கி. எங்க வீட்டுக்காரர் எதுலையுமே ஈடுபட்டுக்கல, அப்ப ஒதுங்கிட்டாரு. வீட்டுலதான் இருந்தாங்க, ஏதோ சாப்பாட்டுக்கு மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தா. அப்படி இன்னொருத்தர் அவங்களுக்கு சொல்லி ஆகணும், ஒரு ஃபேமிலி ஆந்திராவுல, அவங்களும் எங்களுக்கு ரொம்ப காய்கறி பால் எல்லாம் சும்மா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கிறது நல்லா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ எங்க பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது எதுக்குமே வரல, ஒரு புக் வாங்குறது, அங்க கொண்டு சேர்த்துறது, எதுலையுமே அவர் ஈடுபட்டுக்கல. ஃபுல் அண்ட் ஃபுல் நானும் எங்க பொண்ணுமே தான் சுத்திக்கிட்டு தெரிஞ்சோம். மதியம் வெயில்ல போயிட்டு வந்துகிட்டு புடிச்சுக்கிட்டு தெரிஞ்சோம். அதுக்கப்புறம் கொண்டு சேர்த்தி சைக்கிள் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி திரும்பவும் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி, இந்த காலேஜுங்கிற +1 ஸ்டார்ட் பண்ணி போய் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. +1 முடிஞ்சிருச்சு. கஷ்டப்பட்டு எப்படியோ +1 முடிக்க வச்சிட்டோம். 2005ன்னு நினைக்கிறேன், 2005 2004 முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் நல்ல மார்க் எடுத்திருந்தா, அதுலயுமே எடுத்திருந்தா. அதுக்கப்புறம் கட் அவுட்லாம் வச்சு விட்டுருந்தாங்க அங்க ஆந்திரால வந்து நல்ல மார்க் எடுத்திருந்தது. ஏதோ மொத்தக்கு கட் அவுட் வச்சு விட்டுருந்தாங்க. அப்போ ஒருத்தர் பார்த்துட்டு, அவரும் ஒரு பெரிய விஐபி தான், பார்த்துட்டு போட்டோ கேட்டாங்க, கட் அவுட் வைக்கிறதுக்கு போட்டோ கேட்டாங்க. அப்புறம் அவங்க கொண்டு நாங்க கொடுத்துட்டு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ தான், சத்தியமா சொல்றேங்க, அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு கூட காசு இல்லை, கலர் போட்டோ. அவங்க கேட்டாங்க போன் பண்ணி, ஆமா ஒரு கலர் போட்டோ கூட உங்களுக்கு கிடைக்கலையா, இந்த பிளாக் அண்ட் ஒயிட் போட்டோ சின்ன போட்டோ கொடுக்குறீங்க, இதை எப்படி நாங்க பண்ணி போட முடியும் அப்படின்னாங்க. சத்தியமா சொல்றேங்க, அது கூட காசு இல்லை. அப்ப அந்த மாதிரி இருக்கப்ப சரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டாங்க, அது முடிஞ்சிருச்சு. மார்க் நல்ல மார்க் எடுத்திருந்தா, 1122 மார்க் எடுத்திருந்தா. அப்படி இப்ப என்ன ஒரு 80 மார்க் தான் இல்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. நல்ல படிப்பு. அப்புறம் படிக்க வைக்கல அப்படின்னு தெரிஞ்ச போது எங்க பொண்ணு ரொம்ப அப்செட் ஆயிட்டா. அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் எல்லாருமே வந்து நாங்க அந்த காலேஜில் சேர்றோம், இந்த காலேஜில் சேர்றோம் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எங்க பொண்ணுக்கு ரொம்ப என் கால் விழுந்து வந்து கெஞ்சுது, என்னை கால் விழுந்து கெஞ்சுது, கட்டி பிடிச்சிட்டு அழகு அழுகுது. எனக்கு என்ன சொல்றதுன்னு கூட தெரியல. விஜயவாடா கனகதுர்க்கம்மா ஃபேமஸ், உலக ஃபேமஸ் அது. நீங்க தமிழ்நாட்டுல சில பேர் தெரிஞ்சு தெரியாம இருக்கலாம். விஜயவாடா ஸ்ரீ கனகதுர்க்கம்மா, அந்த பேர் தான் எங்க பொண்ணுக்கே வச்சிருக்கோம், ஸ்ரீ கனகதுர்கா அப்படின்னு வச்சிருக்கிறோம். 4 நட்சத்திரம் அதெல்லாம் எதுவுமே பார்க்கல, அந்த சாமியினுடைய பேர் அப்படியே வச்சோம். அப்புறம் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் இருந்துகிட்டு இருந்தோம். எதுவுமே இல்லை, சாப்பாட்டுக்கு கூட அரிசி இல்லை. ஒரே ஒரு 10 கிலோ எப்படியோ வாங்கிட்டு வந்தா அப்படி, அவ்வளவுதான் தெரியும். அந்த அந்த கண்டிஷன்ல இருந்துச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலையில எந்திரிச்சிட்டு வீடு கூட்டிக்கிட்டு இருந்தேன் 7 மணிக்கு. கூட்ட கூட்ட எனக்கு மனசே சரியில்லை, இந்த புள்ள எப்படி நம்ம படிக்க வைக்கிறது, அதே ஆலோசனையிலேயே டென்ஷன்ல இருந்தேன். எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி கிளம்பி போயிடலாம், இந்த விஜயவாடா கனகதுர்க்கம்மா கோயில், அங்க கோயிலுக்கு போய் கும்பிட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு அந்த வீட்டை கூட்டிட்டு அப்படியே தலை குளிச்சுட்டு நான் பஸ் ஏறி போயிட்டேன். நான் மட்டும்தான். அங்கிருந்து ஒரு 4 மணி நேரம் போகணும் அந்த ஊருக்கு. அதுக்கு முன்னாடி ஃபேமிலியில போயிருக்கிறோம். ஆனா அன்னைக்கு நான் போய் ஒரு விரக்தியோட ஒரு வரட்டு தைரியத்துல போயிட்டேன். எப்படி போவோம் எப்படி வரணும்னு கூட தெரியல, கிளம்பி போயிட்டேன். போனதுக்கு அப்புறம் போய் சாமி கும்பிட்டு ஒரே உனக்கு மனசுக்குள்ள அதே தான் ஓடிக்கிட்டு இருக்குது.
மனசுக்குள்ள அதே ஒரு ஒரு இதாட்டம் ஓடிட்டு இருக்குதா. அப்ப அங்க வந்து நான் ஒரு ஒரு மனசு திருப்திக்காக ஒரு சைன் மாதிரி நான் கேட்டேன். அந்த சைனை எனக்கு வந்து நல்ல சைன் கொடுத்துச்சு. நான் கேட்ட இதுக்கு அது நல்ல சைன் கொடுத்துச்சு. அந்த இடத்துல எனக்கு நல்லாவும் இருந்துச்சு கொடுத்ததுனால. அப்புறம் ஒருத்தர் தமிழ்காரங்க சந்திச்சாங்க, அவங்களும் ஃபேமிலியோட வந்திருந்தாங்க. அவங்க கூட நான் புலம்புனேன், இந்த மாதிரி பிள்ளை படிக்க வைக்க முடியல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு புலம்பி புலம்பி ரொம்ப இது பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்ப சரி கவலைப்படாதீங்க படிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாரும் எங்க கேட்டாலும் அதே புலம்புறேன். ஆனா எல்லாம் சொல்றாங்க படிச்சிடும் கவலைப்படாதீங்க, ஏன் இப்படி கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு போயிட்டேன். அங்க போய் 7 மணிக்கோ என்னமோ அங்க போய் சேர்ந்தேன் அந்த ஊருக்கு. அப்பத்துக்கு அப்பவே சாமி கும்பிட்டு திரும்ப கிளம்பி போறேன். ஒரு டிஃபனோ பிஸ்கட் ஏதோ வாங்கி சாப்பிட்டு போட்டு போறேனுங்க, சாப்பாடு கூட இல்ல. 7 மணிக்கு அங்க போனேன். அப்புறம் அங்க பார்த்துட்டு சத்யசாய் பாபா ட்ரஸ்ட் பஜனை அங்க இருக்கு நடந்துகிட்டு இருக்கும். அப்புறம் அதே பாட்டு பஜனைக்கும் போனேன். அந்த பஜனையில போய் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரசாதமும் கொடுத்து நானு அங்கேயும் இப்படியே தான் அழுதுகிட்டே தான் இந்த சாமிக்கு இங்க எனக்கு சாமி கனகதுர்க்கம் வந்து எனக்கு சயனம் கொடுத்தாங்க. இருந்தாலும் அந்த சத்யசாய் பாபா ட்ரஸ்ட்ல பஜனை நடக்குது, அதுலயும் போய் அழுதுகிட்டே தான் அப்படியே கண்ணுல தண்ணீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்குது. கும்பிட்டு வந்தா இதாச்சு. அப்புறம் அந்த ட்ரஸ்ட்ல இருக்கிறவங்க தான் ஒருத்தர் புட்டபர்த்திக்கு தாட்டு ஒரு எக்ஸாம் எழுதுங்க, கொஞ்சம் எக்ஸாம் எழுதுங்க நான் ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏதோ அந்த ஃபார்ம்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அது ஃபார்ம்லாம் வாங்கி கொடுத்து ஃபுல்லப் பண்ணி திரும்ப அனுப்பிச்சு விட்டுருந்தா வர சொல்லி எக்ஸாம் எழுத வர சொல்லி லெட்டர் வந்துருந்துச்சு. அங்கிருந்து வர்றது கூட காசு இல்லைங்க ட்ரெயினுக்கு, என்ன பண்றது கூட தெரியல. சரி எப்படி ஒண்ணு ஆகட்டும் அப்படின்ட்டு எங்க வீட்டுக்காரர் போய் புக் பண்ண சொன்னான். அது போனாங்களோ போகலையோ தெரியல, போனா காசு நமக்கு நம்ம தான் போடணும் அப்படின்னு நினைச்சாலும் போகல, டிக்கெட் இல்லை அப்படின்னு சும்மா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க ஓப்பன் டிக்கெட் எடுத்துக்கிட்டே போயிட்டு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ல பயங்கர கூட்டம், உட்கார முடியல. அப்புறம் இன்னொருத்தர் வந்து புட்டபர்த்தி வரவங்க தெரிஞ்சவங்க அந்த ட்ரெயினுக்கு வரவங்க இருந்தாங்க. டக்குன்னு எங்க கூட பேசினாங்க. பேசிட்டு எங்களுது ரிசர்வேஷன் இருக்குது, அதுல அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வந்துக்கலாம் வாங்கம்மா அப்படின்னாங்க. அப்புறம் இங்க வந்து ரூம் எல்லாம் ஒரு தெரிஞ்சவங்க கொடுத்துருந்தாங்க. அதுல வந்து நானும் என் பொண்ணும் ஒரு 3-4 நாள் நம்ம இருந்த எக்ஸாம் எழுதினோம். அதுல செலக்ட் ஆச்சு. செலக்ட் ஆனாலும் ஒரு பாயிண்ட்ல போயிருச்சு. அது வந்து ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி பேசி அது மார்க் மறுபடியும் மறுநாள் காலையில எங்களுக்கு திருத்தி எழுதி போட்டு கொடுத்துட்டாங்க. இது பண்ண சொல்லி மார்க்ல எப்படி என்னமோ பண்ண சொல்லி அதை பண்ணனாங்க. மறுநாள் வந்து செலக்ட் ஆயிருந்துச்சு. அது ஒரு சந்தோஷமா போனோம். ஆனா அங்க படிக்க வைக்கிறதுக்கு என்னால முடியல. புட்டபர்த்திலே படிக்கணும் அப்படின்னாங்க. அங்க படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு என்னால முடியல. ஏன் அப்படின்னா சாப்பாட்டுக்கு வேணுமே, ஒண்ணுமே இல்லை. எங்க ஊருக்கு போலாம், அங்க போயிடல, கோயம்புத்தூர்ல போய்க்கிறவங்க நாங்க இங்க படிக்க முடியாது அப்படின்னு சொன்னோம். சரி அப்படின்ட்டு அவங்க அதனுடைய எங்க பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸு, சாப்பாடு செலவு டோட்டல் அவங்களே பாத்துக்கிறோம்ட்டாங்க. நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. மந்த்லி மந்த்லி அமௌண்ட் பே பண்ணுவாங்க, ஃபீஸ் கட்டுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கோயம்புத்தூர்ல போய் கிருஷ்ணமால் காலேஜ்ல சேர்த்திட்டோம். ஹாஸ்டல்ல இருந்தா அப்படி. அப்ப நான் என்ன பண்ணேன்னா, எனக்கு எந்த வேலையும் செய்யறதோ பிடிக்கிறதோ எதுவும் தெரியாது. எங்க அம்மா ஊர் தோட்டத்துல இருந்து கரூருக்கு டெக்ஸ் எக்ஸ்போர்ட் ஐட்டம் டெக்ஸ் அங்க போய் டெய்லரிங் தெரியும் எனக்கு. தெரிஞ்சதுனால அங்க போய் நான் தைச்சுக்கிட்டு இருந்தேன். தைச்சுக்கிட்டு நான் தைச்ச மெத்தட் வேற, அங்க தைக்கிறது வேறையா இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் அப்படி அப்படியே ஒரு 10 நாள் பழகிட்டு தைச்சுக்கிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போனப்ப அங்க இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, நினைச்சாங்களா யாரோ புதுசா ஒரு மேடம் வந்திருக்குது, செக்கிங் வந்திருப்பாங்களாட்டு, சும்மா சூப்பரா அழகா இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அங்க எனக்குள்ள இது எனக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் அந்த நாடா அடிக்கிறதுலாம் எனக்கு தெரியாம இருந்துச்சு. ஒரு பையன் எனக்கு சப்போர்ட் பண்ணி அடிச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. அப்படி இன்னைக்கு நல்லா இருக்கா அப்படி அந்த பையன் இன்னைக்கு நான் நினைச்சுக்கிறேன் பாருங்களேன், ராஜா அந்த பையன் பேரு. அப்புறம் அப்படியே போயிட்டு ஒரு ஒரு வருஷம் தைச்சுக்கிட்டு எங்க பொண்ணை போய் பார்த்துக்கிட்டு தனிமையில தான் இருந்தேன். ஒரு ரூம் 500 ரூபாயோ என்னமோ வாடகை, அந்த இதுல தனிமையில தான் இருந்தேன்.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப அழுது ரொம்ப கஷ்டப்பட்டனுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டப்படுவேன். என் பிள்ளைய போய் பார்த்துட்டு வருவேன். அதுக்கு வேணுங்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வருவேன். அழுது அழுவாச்சு கடவுளுக்கு இன்னமே இன்னமே எனக்கு போகலைங்க அந்த தனிமை. அந்த ஒரு எனக்கு போல்டு தகுதி நிறைய இருக்குது, எதையும் சாதிக்கக்கூடிய மைண்ட் இருக்குது. ஆனா வந்து எப்படியெல்லாம் அதை கடந்து வந்தேன் அப்படிங்கிறது வந்து ஒரு த்ரில்லிங்கான ஒரு விஷயம் தான். நான் அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன், நீங்க பாருங்க. சரிங்களா? பாய்.